கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். லதாவின் குடும்பம் சிறிய குடும்பம். கணவன் மனைவி 2 குழந்தைகள் என்று பெங்களூரில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். லதாவின் கணவன் ராம்குமார் நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், சொந்த வீடு, எதிலும் இறைவன் குறை வைக்கவில்லை. லதாவும் ராம்குமாரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ராம்குமாருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமம். தந்தை பனையேறும் தொழிலாளி, தாய் அதை கருப்பட்டி செய்து விற்று வியாபாரம் செய்து வந்தார். இதை வைத்தே ராம்குமாரின் குடும்பம் ஓடியது. சிறு வயதிலெல்லாம் ராம்குமார் பெற்றோருக்கு அவர்கள் வேலைகளில் உதவுவான். சிறிதளவே வருமானம் என்றாலும் ராம்குமார் ஒரே மகன் என்பதால் மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தனர். கஷ்டப்பட்டு ராம்குமாரை நல்ல வேலைக்கு அனுப்பிவிட்டனர். பெங்களூரில் வேலைக்கு சேர்ந்த பொழுதெல்லாம் பெற்றோருக்கு உதவி செய்து வந்தான். ராம்குமார் தான் தங்கியிருந்த வீட்டின் அருகில் இருந்த லதாவை காதலிக்க துவங்கினான். லதா வேலையும் பார்க்கவில்லை. லதாவின் அழகில் மயங்கித்தான் ராம்குமார் காதலித்தான். அம்மா அப்பா இருவருமே ராம்குமாரின் காதலை ஏற்கவில்லை. தங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு படித்து வேலையில் இருக்கும் ஏழை பெண்ணை திருமணம் செய் என்று கூறி பார்த்தார்கள். ஆனால் ராம்குமார் கேட்கவில்லை. கடைசியில் லதாவையே திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். லதாவின் குடும்பம் ஒன்றும் பெரிய வசதியான குடும்பம் இல்லை என்றாலும் நகரத்தில் இருந்ததால் கொஞ்சம் நாகரிகமாக இருந்தார்கள். சொந்த வீடு கூட கிடையாது. ராம்குமாரின் தந்தை பனையேறும் தொழிலாளியாக இருந்தாலும் சொந்தமாக ஒரு சிறிய வீடும் கொஞ்சம் நிலமும் இருந்தது. திருமணத்திற்கு பின் கொஞ்சம் கொஞ்சமாய் ஊருக்கு வருவது குறைந்து போனது. 2 வருடத்திற்கு ஒரு முறை ஊருக்கு வந்து கொண்டிருந்தான். பிள்ளைகளுடன் வருவான். பேரம்பேத்தியிடம் பேச முடியவில்லை. அவர்களுக்கு தெரிந்த மொழி கன்னடமும் ஆங்கிலமும் மட்டுமே. இப்பொழுது பெரியவர்களாகிவிட்டதால் பிள்ளைகளுக்கு ஊருக்கு வந்தால் போர் அடிக்கின்றது என்று குழந்தைகள் வருவதே இல்லை. மகன் மட்டுமே ஊருக்கு எப்போதாவது வருவான். ராம்குமாரின் தந்தை உடல் நலமில்லாமல் இருந்த பொழுது மகனை பார்க்க விரும்பினார். ஆனால் ஏதேதோ காரணம் சொல்லி ராம்குமார் வரவே இல்லை.
கடைசியில் தந்தை மரணமடைந்த பொழுது குடும்பத்துடன் வந்தான். 3 நாட்கள் தங்கியிருந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு பெங்களூர் சென்று விட்டான். எப்போதாவது தாயிடம் போனில் பேசுவான். கடந்த முறை வந்த பொழுதுதான் பெங்களூரில் வீடு வாங்க இருப்பதாகவும் அதற்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுவதால் ரோட்டில் இருக்கும் அந்த சிறிய இடத்தை விற்று தரும்படியும் கேட்டான். ஆனால் அதற்கு அவன் தாய், அதெல்லாம் இப்போது விற்க முடியாதுப்பா, என் காலத்திற்கு பின் நீ விற்று எடுத்துக்கொள் என்று கூறிவிட்டாள். அதனால் தானோ என்னவோ இப்பொழுதெல்லாம் பேசுவதையே நிறுத்திவிட்டான். அன்று ராம்குமார் வேலை பார்த்த கம்பெனியின் முதலாளி ராம்குமாரை குடும்பத்துடன் விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டிற்கு சாப்பிட அழைத்திருந்தார். பெரிய இடத்திற்கு போவதால் ஒரு வாரத்திற்கு முன்பிருந்தே ராம்குமாரின் மனைவி சேலை, நகை குழந்தைகளுக்கு புதிது புதிதாய் வாங்கி சேர்த்து விட்டாள். முதலாளி வீட்டிற்கு செல்ல வேண்டிய நாளும் வந்தது. காலையிலேயே நிறைய எதிர்பார்ப்புகளுடன் புறப்பட்டு சென்றார்கள். முதலாளி ராம்குமாரை விட வயதில் குறைந்தவர்தான். திருமணமாகாதவர். வயது 40ற்குள் தான் இருக்கும். தனியாகவும் இருக்கும் இவர் தன் குடும்பத்தை எப்படி விருந்துக்கு அழைத்தார் என ஆயிரம் எண்ணங்கள் மனதில் ஓடியது. ராம்குமாருடன் அலுவலக வேலைகள் குறித்து நிறைய பேசினார். லதாவுக்கு ரொம்ப போர் அடித்தது. குழந்தைகளுக்கு ஏதோ விளையாட்டு பொருட்களை கொடுக்க அவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். ராம்குமாரின் திறமையை பாராட்டி பேசினார் முதலாளி. சிறிது நேரம் கழித்து, வாங்க சாப்பிடலாம், சீதாம்மா வந்துட்டாங்க, கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவங்களுக்குன்னு யாருமே கிடையாது, கணவர் கிடையாது, ஒரே மகனும் எங்கே இருக்கின்றான் என்று கூட தெரியாதாம். இப்படி பிள்ளைகள் இருப்பதற்கு பிள்ளை இல்லாமலேயே போயிருக்கலாம் என்று சீதாம்மாவின் மகனை திட்டி தீர்த்தார் முதலாளி. சீதாம்மா என்று அழைத்தார். சீதாம்மா வயதான நல்ல வசதியுள்ள வீட்டு பெண் தோரணையில் வெளியில் வந்தாள். சீதாம்மா லேசாக ராம்குமாரை பார்த்து வேண்டாம் என்பது போல் தலையசைத்தாள். முதலாளி மறுபடியும் பேச துவங்கினார். நான் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்து விட்டேன். உறவினர் வீட்டிலேயே வளர்ந்தேன். பின்பு அப்பாவின் தொழிலை பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நான் சமையலுக்காக ஆளை தேடிய பொழுதுதான் தெரிந்த ஒருவர் சீதாம்மாவை அழைத்து வந்தார்.
எங்கள் வீட்டில் எல்லாமே சீதாம்மாதான். என் அம்மா இல்லாத குறையை தீர்ப்பவதே சீதாம்மாதான் என்றார். ஓட்டுநர் ஒரு பை நிறைய எதையோ கொண்டு வந்து அம்மா இந்தாங்க என்று கொடுத்து சென்றார். ராம்குமாருக்கு தலை சுற்றியது. ஏனென்றால் சீதாம்மா வேறு யாரும் அல்ல, ராம்குமாரின் அம்மாதான். சீதாம்மா உணவை பரிமாறினாள். நன்றாக ராம்குமாரை உபசரித்தாள். பேர பிள்ளைகளுக்கு உணவை ஊட்டிவிட்டாள். சாப்பாடு முடிந்து ராம்குமாரும் லதாவும் விடை பெற்று கொண்டு புறப்பட்டனர். லதா கணவரிடம், ஏங்க உங்க அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமே அப்படின்னு சொன்னான். அதற்கு ஆமாம், அம்மாவை நாம் நம்முடன் வைத்துக் கொள்ளுவோம், அம்மா நம் வீட்டிலிருந்த வேலைக்கு போகட்டுமே என்றான் ராம்குமார். மறுநாள் அம்மாவுக்கு போன் பண்ணினான். அம்மா போனை எடுக்கவில்லை. ஆனால் பதிலுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாள். மகனே, நான் இங்கு நன்றாக இருக்கின்றேன். ஐயா என்னை மிகவும் நன்றாக வைத்திருக்கின்றார். நீ சென்றவுடன் ஐயா உன்னை பற்றி மிகவும் பெருமையாக பேசினார். இப்பொழுது என்னை விட்டு சென்ற மகன் நீதான் என்று கூறி உன் மதிப்பை நான் கெடுக்க விரும்பவில்லை. நீ நன்றாக இரு மகனே. என்னை பார்க்கவோ பேசவோ தயவு செய்து நீ முயற்சி செய்ய வேண்டாம் என்று எழுதியிருந்தாள். ராம்குமாரின் கண்களில் அவனை அறியாமல் கண்ணீர் வந்தது.